அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் டிஎன்பிஎஸ்சியில் 21/1/2024 அன்றைக்கி நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி ஒரு மூணு ப்ராப்ளம் பார்க்கலாம் பாருங்கள். If A is to B equal to 2:3 and C is to D equal to 4:7, then A is to D is அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ is to டியோடைய ratio எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கணக்குகள் கேட்குறப்ப நம்ம எப்படி எழுதணும்னா, ஏ is to பிங்கிறது ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு எனக்கு எழுதிக்கிறேன், 2:3. அதே மாதிரி சி is to D அப்படிங்கிறது 4:7க்கு ஈக்குவல். இப்போ இந்த மாதிரி கணக்குகளில் நம்ம A is to B is to C is to D இந்த மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ ஏ is to be என்ன கொடுத்துருக்காங்க? 2:3ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து சி is to D தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இதை கீழே நெக்ஸ்ட் லைனில் எழுதுங்க, 4:7. இப்போ நம்மளுக்கு இங்கெல்லாம் ஒரு கேப் இருக்குது. இந்த கேப்பில் என்ன பண்ணால் இந்த த்ரீயை இங்கே போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு இருக்கிற கேப்பில் இங்கே என்ன நம்பர் இருக்குது? ஃபோர் இருக்குது. இந்த ஃபோரை இங்கே போட்டுக்கோங்க, இந்த ரெண்டு பக்கம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணுங்கள். 2 இன்ட்டு 4 என்னது? 8. 3 into 4 12. 3 into 4 12. 3 into 7 21. இப்போ இது ஏ, இது பி, இது சி, இது டி. நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஏ is to D. அப்போ இது ஏ, இது டி. அப்போ ஏ is to டிங்கிறது 8:21. நம்மளோட ஆன்சர் ஏ. அடுத்தது பாருங்க. An aircraft can accommodate 280 people in two trips. Then the number of trips required for 1400 people is அப்படின்னு கேட்டிருக்காங்க. 280 நபர்கள் ஒரு விமானத்தில் இரண்டு முறை பயணம் செய்கின்றனர் எனில் அவ்விமானத்தில் 1400 நபர்கள் பயணம் செய்யும் முறைகள். அப்போ என்ன சொல்லியிருக்கேன்? இது ரொம்ப ஈஸியாக போட்டலாம். 280 பேர் ரெண்டு தடவையாக போகிறாங்க ஒரு விமானத்தில். அப்போது 1400 பேர் எத்தனை தடவை போவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுலேருந்து நம்ம ஒரு தடவை கால்குலேட் பண்ணோம்னா 280 டிவைட் பை 2 போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? 140. ஒரு தடவைக்கு 140 பேர் போகிறாங்க அப்படின்னா 1400க்கு 10 தடவை போவாங்க. 1400 டிவைட் பை 140 போட்டிங்கன்னா 10 கிடைக்கும். அப்போ நம்மளோட ஆன்சர் 10. நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்க. A mat of length 180 meter is made by 15 women in 12 days. Then the time taken for 32 women to make a mat of length 512 meter is அப்படின்னு கேட்டிருக்காங்க. 180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 15 பெண்கள் 12 நாட்களில் செய்தனர். 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 32 பெண்கள் செய்ய ஆகும் நாட்கள். இது நம்ம எப்போ பண்ணுவோம்? என்ன இதுக்கு என்ன ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன்? டிஎம்டி டிவைட் பை டபிள்யூங்கிறது தான் உங்களுக்கு ஃபார்முலா. ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு எழுதிக்கலாம்.
D M T W இது எல்லாமே ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. 180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாய். அப்போ இது வந்து அவங்களோட ஒர்க்கு. 180 மீட்டர் நீளம் இருக்கிற ஒரு பாயை எத்தனை பெண்கள்? 15 பெண்கள். அப்போ எம்முங்கிறது பெண்களில் வரும், மென். அப்புறம் 12 நாட்கள், நாட்கள்ங்கிறது டி, டிங்கிறது என்னது? டே. இங்கே டைம் கொடுக்கல, அதை விட்டுறலாம். அதே மாதிரி 512 மீட்டர் நீளமுள்ள பாயினை 32 பெண்கள் செய்ய ஆகும் நாட்கள் என்ன? நம்மளுக்கு இந்த டைம் கொடுக்கல, அதை அப்படியே விட்டுறலாம். இப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 180ங்கிறது ஒர்க்கு, மேலே டி என்ன கொடுத்துருக்காங்க? 12 into 15 equal to 512ங்கிறது work. 32 into D போடணும். அப்போ டி வேணும் அப்படின்னா டியை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த சைடு கொண்டுனா 12 into 15 into 512 divide by 180 into 32 அப்படின்னு கிடைக்குமா? இப்போ இதை அடித்தோம்னா 15 டேபிளில் இது வந்து ஒன் டைம் 15 வரும், பேலன்ஸ் 3, அப்போ 2 டைம்ஸ். இந்த 12 12 கேன்சல் பண்ணிடலாம். அப்போ 12 and 512, sorry 512வையும் 32வையும் டிவைட் பண்ணணும். இதை டிவைட் பண்ணோன்னா நம்மளுக்கு 16 டைம்ஸ் கிடைக்கும். அப்போ d equal to 16 days. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்னது? 16. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.